வணக்கம் friends, welcome to Tamil Fun Express. இப்ப நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த இந்தியாவிலுமே அனல் பறக்கிற விஷயமா இருக்குது 2019 தேர்தல். இதற்காக எல்லா கட்சிகளுமே ரொம்பவே தீவிர பிரச்சாரத்துல ஈடுபட்டு இருக்காங்க. இந்த நிலையில Loyola கல்லூரி மாணவர்கள் இந்த தேர்தலில் யாரு வெற்றி பெற போறாங்கன்னு நடத்திய கருத்து கணிப்போட முடிவுகள் வெளிவந்து பல தரப்பினரையும் ரொம்பவே அதிர்ச்சி அடைய வச்சிருக்கு. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் உடனடியான அப்டேட்ஸ் பெற பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே முக்கியமான இரண்டு கட்சிகள்னு பார்த்தா ஒன்னு அதிமுக, மற்றொன்று திமுக. இதுல அதிமுக BJP யோட கூட்டணி வச்சிருக்கு, திமுக Congress ஓட கூட்டணி அமைச்சிருக்கு. இதன் காரணமா அதிமுக கூட்டணி மற்றும் திமுக கூட்டணி இடையே ரொம்ப பெரிய போட்டி நிலவுது. அது மட்டும் இல்லாம மற்ற சில கட்சிகளான Dinakaran உடைய AMMK, Kamalhassan உடைய makkal Nedhi Maiam மற்றும் Seeman அவர்களுடைய Naam Tamilar கட்சி இதற்கிடையேவும் போட்டிகள் நிலவுது. இந்த தேர்தலுக்காக எல்லா கட்சிகளும் தங்களுடைய கொள்கைகள் மற்றும் வேட்பாளர்களை அறிவிச்சு ரொம்பவே தீவிரமான பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வராங்க. இந்த நிலையில Loyola கல்லூரி முன்னாள் மாணவர்களும் மற்றும் பண்பாட்டு மக்கள் தொடர்பாகவும் சேர்ந்து இந்த மக்களவை தேர்தலில் யார் வெற்றி பெறுவாங்கன்ட்டு கருத்து கணிப்பு நடத்தி அதனுடைய முடிவுகளை வெளியிட்டிருக்காங்க. இந்த கருத்து கணிப்போட முடிவின்படி தமிழகம் மற்றும் புதுச்சேரியில மொத்தமா இருக்க 40 மக்களவை தொகுதிகளில் திமுக கூட்டணி 27ல இருந்து 33 தொகுதியில வெற்றி பெறும்னு தெரிவிச்சிருக்காங்க. அதற்கு அடுத்தபடியா அதிமுக கூட்டணி 3ல இருந்து 5 தொகுதிகளிலும் AMMK 2 தொகுதிகளிலும் வெற்றி பெறும்னு தெரிவிச்சிருக்காங்க. இந்த கருத்து கணிப்புல தமிழகத்தோட முதல்வரா யாரு வரணும்னு கேட்கப்பட்டதற்கு 33% பேர் மு க ஸ்டாலினையும், 22% பேர் எடப்பாடி பழனிசாமி அல்லது ஓ பன்னீர்செல்வத்தையும், 20% பேர் Dinakaran ஐயும், 7% பேர் நம்ம Kamalhassan அவர்களையும் தெரிவிச்சிருக்காங்க. அதுபோல இந்த கருத்து கணிப்புல அடுத்த பிரதமரா யாரு வரணும்னு கேட்கப்பட்டதற்கு 35% பேர் Rahul gandhi யும், 27% பேர் narendra modi அவர்களையும் தெரிவிச்சிருக்காங்க. இப்ப நடக்க போற 2019 தேர்தலை பத்தி Loyola கல்லூரி மாணவர்கள் வெளியிட்ட கருத்து கணிப்பு முடிவுகளை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.